Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். எல்லா தகவல்களுமே உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். ஏன்னா நிறைய இளைஞர்களினுடைய இல்லறம் தொடர்பான சந்தேகங்களுக்கு உண்டான தீர்வுகளை தரக்கூடிய ஒரு ஒரு தளமாக நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனலாகப்பட்டது இருக்குது. ஒரு இனிமையான இல்லறத்தை நிகழ்த்துவதற்கு உண்டான அத்தனை விதமான விஷயங்களையும் நம்மளுடைய சேனல் மூலமாக உங்களுக்கு நாங்கள் சொல்லி கொண்டு வருகிறோம். ஏ டு ஜெட் வரையிலான எல்லா விதமான தகவல்களையும் நம்ம சொல்கிறோம். ஒரு இல்லறம் எப்படி தொடங்கணும், அந்த இல்லற வாழ்க்கையில் எப்படி நடந்துக்கணும், இல்லறத்தில் எப்படி இருவருமே இன்பத்தை அடையணும், நீண்ட காலம் அந்த இல்லறத்தில் இன்பமாக இருக்கிறதுக்கு என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம சேனல் மாதிரி ஒரு சேனல் சொல்லவே முடியாது. அப் அந்த அளவுக்கு நாம் ரொம்ப விளக்கமாக சொல்கிறோம். வாக்ஷாயனரினுடைய பல குறிப்புகளையும் நாம் இடைச்சர்களாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். வீடியோக்களை முழுமையாக பாருங்கள். ஏன்னா இது ஒரு சாதாரண தலைவலி, காய்ச்சல், சளி இந்த மாதிரியான விஷயம் அல்ல. இந்த இந்த பொருள் போடுங்க, இந்த இந்த மருந்து சாப்பிடுங்கன்னு சொல்கிறதுக்கு இது ஒரு மன ரீதியான விஷயம். இதை நம்ம கவுன்சிலிங் மூலமாக தான் சரி பண்ண முடியும். நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறது கலவிங்கிறது உடல் சார்ந்தது, உடலும் உடலும் சேர்வதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. கிடையவே கிடையாது. உடலின் பங்கு அங்கு வெறும் பத்தே சதவீதம் மட்டும்தான். மனதின் பங்கு தான் அங்கு அதிகம். மனம் அங்கு ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் உடல் செயல்படும். மனம் அங்கு வேலை செய்யலைன்னா உடல் அங்கு செயல்படவே செயல்படாது. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, ஒரு திரைப்படம் சமீபத்தில் பார்த்தது. அந்த திரைப்படத்தில் அந்த தாய் அந்த மகனுக்கு கல்யாணம் ஆயிடுது. அந்த மகன் தன்னுடைய மனைவியோட உறவுல ஈடுபட மாட்டேங்கிறான். என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவனுடைய மனைவியின் முகஜாடை தன்னுடைய தாயினுடைய உருவ அமைப்பில் இருப்பதாக இவனே நினைத்து கொள்கிறான். அதனால அவனால் அந்த உறவுல அவளோட ஈடுபட முடியல. மற்ற பெண்களோட அவனால் ஈடுபட முடியுது. ஸோ அவனுக்கு இருக்கிற அந்த உளவியல் பிரச்சனையை தீர்த்து அவனை மறுபடியும் இல்லறத்தில் கொண்டு வர வைக்கிறது தான் அந்த படத்தினுடைய காட்சி. எவ்வளோ ஒரு விஷயத்தை, எவ்வளோ பெரிய விஷயத்தை நாசுக்காக சொல்லிட்டாங்க. கலவி என்பது உடல் சார்ந்தது அல்ல, மனம் சார்ந்தது. பாருங்க, பல பேர் பாருங்க, பல ஆண்கள் இருக்காங்க, அவங்களோட மனைவி கூட மட்டும் இருக்க மாட்டாங்க. ஆனால் மற்ற பெண்களை பார்த்தா ஆசை வரும்.
இதெல்லாம் உளவியல் ரீதியான பிரச்சனை. ஏதோ ஒரு காரணத்தினால தங் அவங்களோட மனைவி கூட இருக்க மாட்டாங்க, பிடிக்காம போயிடும். அதனால் பல்வேறு விதமான விஷயங்கள் இதற்குள்ளார இருக்கு. எப்பயுமே நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. ஆண்கள் வந்து ஒரு திருப்திகரமான இல்லறத்தில் ஈடுபடணும்னு விரும்புனீங்கன்னா ஃபஸ்ட்டு திங்க் வந்து உங்களுடைய பார்ட்னரை வந்து நீங்கள் புரிஞ்சிக்கணும். அவங்களுடைய ஒத்துழைப்பு ரொம்ப உங்களுக்கு தேவை. அவங்களுடைய விருப்பம், அவங்களுடைய ஒத்துழைப்பு, அவங்களுடைய எண்ணம், இதை பொறுத்து தான் ஆணுடைய அந்த உறவானது இருக்கும். ஏன்னா உறவை பொறுத்த வரைக்கும் மனிதர்கள் மட்டுமல்ல, ம எல்லா உயிரினங்களுமே இந்த ஆண் உயிரினம் உறவை வந்து செயல்படுத்தும். ஆனால் பெண் உயிரினமானது அந்த உறவுக்கு தன்னை உட்படுத்தி கொள்ளும். அதனால ஆணை பொறுத்து தான் எல்லாமே நகரும். அந்த இல்லறம்ங்கிற விஷயமே ஒரு வட்டம் போட்டிங்கன்னா அதில் தொண்ணூறு சதவீத வட்டம் வந்து ஆணுடைய ஆணுடைய பங்கு தான் இருக்கும். வெறும் பத்து சதவீத பங்கு தான் அந்த பெண்ணோட கையில் இருக்கும். ஆனால் பெண் என்பவள் தன்னை உட்படுத்தி கொள்பவள். ஒருவேளை பெண் தன்னுக்கு உட்படுத்தி கொள்ளவில்லை அப்படின்னா ஆணால செயல்பட முடியாது, ஆணால செயல்பட முடியாது. அதனால ஒரு இனிமையான ஒரு ஒரு இன்பமான ஒரு உறவு நிகழ வேண்டும் என்றால் ஆணும் பெண்ணும் ஒத்துழைத்து பரஸ்பரமாக இல்லறத்தில் ஈடுபட வேண்டும். அதனால தான் நான் சொல்வேன், இல்லறம் தொடங்குறதுக்கு முன்னாடியும் பேசுங்க, இல்லறம் முடிந்த பிறகும் பேசுங்க. இல்லறம் தொடங்குறதுக்கு முன்னாடி என்னங்க பேசணும்? உங்க காதலை வெளிப்படுத்துங்க. உனக்கு எதெல்லாம் பிடிக்கும், இல்லறத்துல என்னென்ன விஷயங்கள்லாம் பிடிக்கும்னு கேளுங்க. இதெல்லாம் நான் செய்கிறேன், எனக்கு இதெல்லாம் பிடிக்கும், நீ செய் அப்படின்னுட்டு அந்த ஒரு அந்த அந்த உள்ளத்துல இருக்கிறத பகிர்ந்துக்கோங்க. உங்க மனதில் இருக்கிறத அவங்க கிட்ட பகிர்ந்துக்கோங்க, அவங்க மனதில் இருக்கிறது உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டோம். இப்படி அந்த பகிர்தல் மூலமாகவும் உங்களால் ஒரு இனிமையான இல்லறத்துல கண்டிப்பாலும் ஈடுபட முடியும். அதே மாதிரி ஒரு உறவு முடிந்ததற்கு அப்புறமும் நீங்க வந்து பேசுறது ரொம்ப முக்கியம். உறவு முடிந்ததற்கு பிறகும் உனக்கு பிடிச்சிருந்ததா, நீ உறவில் சந்தோஷப்பட்டியா, are you happy அப்படின்னுட்டு அந்த விஷயத்திலையும் ரெண்டு பேரும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இப்படி உறவு தொடங்குவதற்கு முன்பும் முடிந்த பின்பும் பேசுவதும் அவர்களுடைய எண்ணங்களை பகிர்ந்து கொள்வதும் மிக மிக இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். சரிங்களா? இதை நீங்க நோட் பண்ணிக்கணும். அடுத்த மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு உறவு இனிமையாக இருக்க வேண்டும் என்றால் அந்த உறவுக்கு ஈடுபடுறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நீங்க செஞ்சுட்டு ஈடுபடணும். அவசர அவசரமா சில பேர் உறவுல ஈடுபடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? நிறைய பேர் பாருங்க, அவங்க ஈடுபடுறதுக்கு ஒரு பிளானே இருக்காது, பிளானே இருக்காது. வேலைக்கு போயிட்டு வருவாங்க, வந்த உடனே ஈடுபடுவாங்க, அது ஒரு மாதிரி இருக்கும். அதான் அந்த மாதிரி ஃப்ரீ பிளான், அதான் பார்த்தீங்கன்னா ப்ரீ பிளான் இல்லாமல் ஈடுபடும் பொழுது சுவாரஸ்யமும் இல்லாமல் போகும். சில பேருக்கு சீக்கிரமாக முடிஞ்சிடும். அதனால் எப்பயுமே உறவில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம இன்னைக்கு ஈடுபட போகிறோம் இந்த மாதிரி அப்படின்ட்டு நினச்சி ஈடுபடலாம். பொதுவாக இல்லறம் ஈடுபடும் போது வெளிச்சமின்றி இருட்டில் ஈடுபட வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. வெளிச்சமின்றி இருட்டில் ஈடுபட வேண்டும்னு சொல்லுவாங்க. ஏன் இருட்டில் ஈடுபடணும் அப்படின்னா, நல்லா பாருங்க, முதல் இரவுன்னு தான் சொல்லுவாங்க, முதல் பகல்னு சொல்ல மாட்டாங்க. ஏன் நீங்க கேட்கலாம், ஏன் இரவுல ஈடுபட்டாதான் ஈடுபாடா, ஏன் பகல்ல ஈடுபட்டா ஏன் ஈடுபாடு வராதா, உறவு வச்சுக்க முடியாதா அப்படின்னு கேட்டா அதுக்கு அர்த்தம் அப்படி அல்ல. அந்த காலத்துல மின்சாரம் கிடையாது, மின்சாரம் இல்லாத காலகட்டம், சின்ன ஒரு சிம்லி விளக்கு மட்டும்தான் இருக்கும். என்ன சொல்ல போனால் இன்னும் அதிகாலத்துல வெறும் வெறும் மண்ணெண்ணெய் விளக்கு தான். அதனால இரவுல வெளிச்சம் இருக்காது, பகல்ல வெளிச்சம் இருக்கும். இந்த முதல் இரவுல முதல் முதல்ல அந்த ஆண் பெண்ணோடு பெண் ஆணோடு அந்த இணையும் பொழுது அந்த ஆணுக்கு ஏகப்பட்ட கற்பனைகள் இருக்கும். அந்த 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 பெண்ணினுடைய உடல் அங்கங்களை பற்றியும் அவர்களுடைய உடலினுடைய அந்த ஷேப்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை பற்றின நிறைய எண்ணங்கள் ஆண்களுக்கு இருக்கும். அதே மாதிரி ஆணினுடைய உடல் தோற்றம், ஆணினுடைய உடல் அங்கங்களை பற்றியதான பல கற்பனைகள் பெண்களின் மனதிலும் இருக்கும். இதில் ஆண் தான் டாமினேட் பண்ணுவான். ஏன்னா ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஆணை பொறுத்து தான் அந்த கலவையே அமையறதுனால ஆணுக்கு தான் அந்த எண்ணம் அதிகமாக இருக்கும். ஒருவேளை வெளிச்சத்துல ஈடுபடும் போது அந்த ஆண் நினைத்தது போல் அந்த பெண்ணுக்கு அந்த தோற்றம் அமையவில்லை என்று இருந்தால் ஆணால சரியா பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாது. ஆணினுடைய எண்ணத்தில் ஒரு சின்ன புள்ளி விழுந்துருச்சுன்னா ஆணால ஈடுபட முடியாது. ஸோ இதை தவிர்க்கணும். ஆணுடைய எண்ணத்தை வந்து அந்த உடல் தோற்றம்ங்கிறது ரெண்டாவது பட்சம்னா, என்னதான் அன்பு முக்கியம், மனசு முக்கியம், காதல் முக்கியம் அப்படின்னு இவ்வளோ விஷயங்களை சொன்னாலும் கூட மிக முக்கியமான பாயிண்ட் என்ன தெரியுமா? ஒருத்தர் அழகா வெள்ளையா இருந்தால் தான் நமக்கு இஷ்டம் வரும். அதே ஒரு பொண்ணு கருப்பாக இருக்குது, பார்க்க கொஞ்சம் சும்மா இதாக இருக்குன்னா இஷ்டம் வராது. அந்த பொண்ணு எவ்வளோ நல்ல நல்ல மனமடைத்து பொண்ணாக இருந்தாலும் பார்த்த பார்வைக்கு இஷ்டம் வராது. பேசி பழகி அதன் பின்பு இஷ்டம் வரும். இது மனிதனின் குணம். இந்த குணம் வந்து ஒருத்தரோட திருமண லைஃப் அஃபெக்ட் பண்ணக்கூடாது. உடல் தோற்றத்தை வச்சு எந்த ஒரு ஆணும் ஒரு ஒரு பெண்ணோட இணையிறது சேர்றது இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு தான் முதல் இரவுன்னு வச்சாங்க. இன்னைக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலையே இல்லை. ஏன்னா இன்னைக்கு விளக்கு வந்துருச்சு. அதான் சாரி, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல்பு வந்துருச்சு. இரவையும் பகலாக்குற தொழில்நுட்பங்கள் வந்துருச்சு. சம்பிரதாய பிரகாரம் தான் இன்னைக்கு நம்ம முதல் இரவுன்னு வைக்கிறோமே தவிர அப்படிலாம் ஒரு கான்செப்டே கிடையாது இன்னைக்கு பொறுத்த வரைக்கும். அதனால் இரவில் ஈடுபடுவது அப்படிங்கிறது அந்த ஒரு ஃபஸ்ட்டு திங்க் வந்து இருட்டு அப்படிங்கிறதே, இந்த டார்க் அப்படிங்கிறதே நம்மளோட மனதை ஒரு சாந்த நிலையை கொண்டு வர வைக்கிறதுக்கு தான் அந்த இருட்டுங்கிறது. நல்லா பாருங்க, தூ தூக்கம்ங்கிறது வெளிச்சத்தில் வராது. சில பேர் இருக்காங்க பகல்லையும் தூங்குவாங்க இருட்டுலையும் தூங்குவாங்க, அந்த மாதிரி டைப் ஆளுங்களாம் இருக்காங்க. ஆனால் நான் மெஜாரிட்டியாக ஒரு சின்ன வெளிச்சம் வந்தால் கூட சில பேருக்கு தூக்கம் வராது. ஏன்னா வண்ணங்கள் நம்மளுடைய மூளையை ஓய்வெடுக்க விடாது, செயல்பட வைக்கும். ஸோ அதை வந்து நிப்பாட்டணும். மூளை அமைதிப்படணும் இல்லையா? மூளை ரிலாக்ஸ் ஆகணும், அப்போதான் மனசு ரிலாக்ஸ் ஆகும். ஸோ அந்த இருட்டுங்கிற அந்த ஒரு அந்த ஒரு வண்ணம் நம்மளை அப்படியே ரிலாக்ஸ் பண்ணும். அதனால தான் கருவறையில தான் கடவுள் இருப்பார், இருட்டில் தான் கடவுள் இருப்பார். வெளிச்சத்தில் கடவுள் இருந்து பார்த்துருக்கீங்களா? விளக்கரியும் அவ்வளோதானே தவிர உள்ள கருவறைலாம் இருட்டாக தான் இருக்கும். நாம் கடவுளை பார்க்கும்போது அந்த தீப ஒளியில தான் பார்க்குறோம். அப்படிதான். அதனால இருட்டு அப்படிங்கிறது, அதாவது கருப்பு, கருப்புங்கிறது நம்மளோட மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுற ஒரு கலர். ஸோ அந்த இருட்டில் ஈடுபடுங்க முடிஞ்ச அளவுக்கு, வெளிச்சத்தில் ஈடுபடாதீங்க, இருட்டில் ஈடுபடுங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ஆண்கள் வந்து இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி அவர்களுடைய சுவாசத்தை பற்றி சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். மனிதனினுடைய சுவாசத்தை பற்றி சொல்லணும்னா இதுக்கு ஒரு தனி வீடியோவே போடலாம். அந்த அளவுக்கு மர்மம் நிறைந்தது மனிதனின் சுவாசம். சுவாசத்தை கட்டுப்படுத்தி நீங்க பறக்கலாம், சுவாசத்தை கட்டுப்படுத்தி கூடு விட்டு கூடு பாயலாம், சுவாசத்தை கட்டுப்படுத்தி நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தருடைய லைஃபையே மாற்றலாம், தெய்வ நிலை அடையலாம். நிறைய விஷயம் இருக்கு. வெறும் அந்த பிராணத்தை வச்சு மட்டுமே உங்களுக்கு கடவுள் நிலையை அடைய முடியும். சித்தர்கள்லாம் அதை சாதிச்சு காட்டியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு அந்த அளவுக்கு நாம போக தேவையில்லை. அந்த பிராணத்தை, அந்த பிராணம் அப்படின்னு சொல்ல அந்த காற்றை பயன்படுத்தி இந்த கலவியிலும் உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும்.
ஒரு மனிதன், ஒரு ஆண் நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபடுவதற்கு அவனுடைய மூச்சுக்காற்றின் செயல்பாடும் மிக முக்கியம். சார், சுவாசம் வருது, இந்த சுவாசம் சீரற்று இருக்கு, ஒரு மாதிரி நான் கண்ட்ரோல் பண்ணாத பிரீத்துன்னு சொல்லுவோம் அதை. டீப் பிரீத் டீப் அவுட் அப்படின்னு சொல்லுவோம். மூச்சம் வேகமாக விடுவாங்க, வேகமாக விடுவாங்க, உள்ள இழுப்பாங்க, வெளியே விடுவாங்க. அந்த மாதிரி கட்டுப்பாடு இல்லாத சுவாசம், வேகமான சுவாசம், இது உங்களுடைய இல்லற டைமிங்கை லெஸ் பண்ணிடும், குறைச்சிடும். ஒன்று சீக்கிரமாக வெளியே வந்துடும், இல்லை சீக்கிரமாக டயர்ட் ஆகிடுவீங்க, சீக்கிரமாக வந்து உங்களுக்கு இல்லறம் முடிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்பயுமே என்னென்னா, ஆண்கள் அவர்களினுடைய சுவாசத்தில் கவனத்தை செலுத்த வேண்டும். மெதுவாக மூச்சை உள்ள இழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடணும். Deep breath in, deep breath out, slowly. இந்த மாதிரி ஈடுபட்டுக்கிட்டு நீங்கள் கலவையில் ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீண்ட நேரம் உங்களால் ஈடுபட முடியும். ஒரு ஆண் நீண்ட நேரம் கலவியில் ஈடுபட வேண்டும் என்றால் அவனுடைய உறவின் நேரத்தில் மூச்சு காற்றின் வேகத்தில் கவனத்தை செலுத்தணும். மெதுவாக மூச்சை உள்ளே இழுக்கணும், மெதுவாக மூச்சை வெளியே விடணும். இந்த ஒரு இயக்கத்திலேயே நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட வேண்டும். அவ்வளோதான். Very simple, very simple, very simple trick அப்படின்னு இதை சொல்லலாம். ப்ராக்டிஸ் தான். எடுத்த உடனே மூச்சை காற்றை சீர்படுத்தி ஈடுபட முடியுமானா ஃபஸ்ட் டைம் ஃபெயிலியர் ஆகலாம். அதுதான் நான் சொன்னேன், ஈடுபடுறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் டீப் ப்ரீத் எடுத்து டீ டீப் ப்ரீத் அவுட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமேட்டு ஈடுபடுங்க, அதுக்கப்புறமேட்டு ஈடுபடுங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி ஈடுபடலாம். ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ஆண்கள் வந்து பல நேரங்களில் அவங்களுடைய உடல் சூடினை பற்றி நிறைய கவனத்தை வந்து செலுத்துறதில்ல. உடல் சூடு ஒரு இல்லறத்துக்கு ரொம்ப முக்கியம். ஒரு திருப்திகரமான இல்லறத்தில் ஒரு ஆண் ஈடுபட வேண்டுமென்றால் அவனுடைய உடல் சூட்டில் நிறைய கவனத்தை அவன் செலுத்தணும். உடல் சூடு அதிகமாக கூடாது, உடல் சூடு அதே நேரத்தில் குறைவாகவும் ஆகக்கூடாது, சமநிலையில இருக்கணும். உடல் சூடு ரொம்ப குறைஞ்சிருச்சுனாலும் அங்கே எதுவும் வேலை செய்யாது. உடல் சூடு ரொம்ப அதிகமாச்சுனாலும் சீக்கிரம் வெளியேறிடும். நல்லா பாருங்க, குளிர்காலங்கள்ல நம்மளோட உடல் சூடு அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த குளிரை தாங்கிறதுக்கு உடல் வந்து ஹீட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. வெய்ய காலங்கள்ல அந்த வெயிலை தாங்கிறதுக்கு உடல் வந்து வேர்வையை ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த மாதிரி உடல் அந்த மாதிரி கால சூழ்நிலையை எதிர்க்கும் விதமாக உங்களுடைய உடம்பை ப்ரொடக்ட் பண்ணுது. சரிங்களா? ஸோ எப்பயுமே ஆண் அதிகப்படியான அந்த சூடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஹீட், அதில் ஈடுபடும் போது நிறைய ப்ராப்ளம்ஸ் ஆகும். அதனால் அந்த ஹீட்டை சமநிலைப்படுத்தணும். ஹீட் வந்து அதிகமாக இருக்கும்போது உங்களுடைய திரவமும் வெளியேறிடும், சீக்கிரமாக வெளியேறிடும். உயிரணுக்களும் செத்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. சில பேர் பாருங்கள், இருக்க வேண்டிய கவுண்டிங்கில் உயிரணுக்கள் இருக்கும், பட் உயிரணுக்கள்லாம் செத்து போயிருக்கும். ஒரு மனிதனினுடைய திரவத்தில் இருக்கிற உயிரணுக்கள் சரியான நீந்துதல் தன்மையோடும் சரியான எண்ணிக்கையிலும் இருந்தால் மட்டுமே அது நீந்தி பெண்ணின் கருமுட்டையை அடைந்து குழந்தையை உருவாக்கும். இன்னைக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலை ரொம்ப ஆண்களுக்கு குறைவாக இருக்குது. அதனால தான் இன்னைக்கு ஆண் மலடு அதிகமாயிடுச்சு. உணவு பழக்க வழக்கம் மாறிடுச்சு, தூக்கம் மாறிடுச்சு. உணவு பழக்கம், தூக்கம், இந்த ரெண்டும் கெட்டுச்சுன்னாவே எல்லாமே முடிஞ்சது. இன்னும் சொல்லப்போனால் உணவு பழக்க வழக்கம் கூட ரெண்டாவது பட்சம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா உணவுகள் வந்து உடம்பு அடாப் அடாப்ட் பண்ணிக்கும். இப்போ ஒருத்தர் பாலே குடிக்க மாட்டாருன்னா ஒரு இருபது நாள் பால் ஏதோ வாந்தி எடுத்துக்கிட்டாவது குடிச்சாருன்னா இருபத்தோராவது நாள் பால் அது வந்து அடாப்ட் ஆயிக்கும். அந்த மாதிரி தான் உடல் ஒவ்வாமை ஏற்படுத்தும் பொருளையும் ஒரு கட்டத்தில் ஏற்றுக்கொள்ளும். ஆனால் ஒரு மனிதன் தூக்கத்தை கெடுத்து கொண்டால் அனைத்தும் போயிடும். அதனால தூக்கம் இன்னைக்கு பெரும்பான்மையானவங்களுக்கு கிடையாது. ஒரு மனிதன் ஆறிலிருந்து எட்டு மணி நேரம் ஆயர்ந்த தூக்கத்தில் ஈடுபட வேண்டும். ஆழ்ந்த தூக்கம், கோழி தூக்கம் கிடையாது. ஹை அப்படின்னா எந்திரிக்கிற மாதிரியான தூக்கத்துல கிடையாது, அயர்ந்த தூக்கம். இப்படி ஒரு ஆழ்ந்த தூக்கத்தில் ஒரு ஒரு ஆண் ஈடுபடணும் அப்படிங்கிறது இன்னைக்கு தெரிய மாட்டேங்குது. எட் ஆறிலிருந்து எட்டு மணி நேரம் ஆழ்ந்த தூக்கம். இது கெட்டுச்சுன்னா அங்க கெட்டு போயிடும், மெயினான விஷயமே கெட்டு போயிடும். சில நேரங்கள்ல தூக்கம் கெட்டாலும் உடல் சூடு அதிகமாயிடும். சில நேரங்கள்ல தூக்கம் கெட்டுருச்சுன்னா உடல் ஹீட்டு மேலும் அதிகமாயிடும். நான் சொன்ன மாதிரி இரவு நேர வேலை செய்கிறவங்க, இரவு நேரத்தில் வாகனம் ஓட்டுறவங்க, இந்த மாதிரி ஆட்கள் அவங்களுக்கெல்லாம் பாருங்கள், இரவில் தூக்கம் வந்து சரியாக வராது. அப்படியே வந்தாலும் தூங்க மாட்டாங்க. ஏன்னா ராத்திரி டியூட்டி, தூங்க முடியாது. இப்படி இருக்கிறவங்களுக்கும் இளைஞர்களுக்கு கூட இயற்கையாகவே உடல் சூடுனால சீக்கிரமாக வெளியே, சூட்டுடம்புன்னு சொல்லுவோம், சூட்டுடம்பு அவங்களுக்கு பாருங்கள், எப்போ பார்த்தாலும் தொட்டிங்கன்னா காய்ச்சல் வந்த மாதிரியே சூடாகவே இருக்கும். இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெந்தயம் இருக்கு இல்லையா, வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, அதிகமாக வேண்டாம், ஒரு அரை ஸ்பூன் வெந்தய விதைகளை தண்ணியில் போடணும். நல்லா ஒரு கப்பு தண்ணியில் போட்டுடணும். இரவே நீங்கள் போட்டு வச்சிடணும். இது நல்லா ஊறணும். இந்த வெந்தய விதைகள் அந்த தண்ணியில் நல்லா ஊறணும். இப்படி ஊறி வேட்டி காலையில் எந்திரிச்சு இந்த வெந்தய விதைகளை வந்து தனியாக எடுத்துட்டு சின்ன மிக்சி இருந்தால் போட்டு அடித்து அரைச்சிக்கோங்க.
கண்டிப்பாக இந்த வெந்தயத்தை விழுதாக்கணும். அந்த வெந்தயத்தை விழுதாக்கி அந்த அந்த தண்ணி இருக்கு இல்லையா, வெந்தய தண்ணி, அதிலேயே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் மோர் கலந்துக்கணும். சும்மா கொஞ்சமாக ஒரு டம்ளர் மோரை மட்டும் கலந்துக்கோங்க. ஏற்கனவே ஒரு டம்ளர் தண்ணியில் வெந்தயத்தை ஊற வச்சிங்க. அதை நாம் அரைச்சி விழுதாக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு வெந்தய விழுதில் தண்ணியாக்கிட்டோம். அதில் மோர், ஒரு டம்ளர் மோர். கண்டிப்பாக மோர் தான் ஊற்றணும், தயிர் ஊற்றக்கூடாது. ஒரு டம்ளர் மோர் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நீங்கள் உள்ளுக்கு எடுத்துக்கணும். காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கிட்டாவே ஆண்களுக்கு ஏற்படுற அந்த உடல் சூடு பிரச்சனை, அதீத உடல் சூடு பிரச்சனை தீர்ந்துவிடும். இன்னும் சொல்லப்போனால் உறுப்பு எழுச்சியின்மை பிரச்சனை தீரும், சீக்கிரமாக வெளியேறுதுங்கிற பிரச்சனை தீரும், உறுப்பு வந்து நல்ல முறையில் வேலை செய்யலைங்கிற பிரச்சனை தீரும், சீக்கிரமாக வெளியேறுது, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளும் சகலவிதமான பிரச்சனைகளும் அடியோடு தீருவதை பார்க்க முடியும். இந்த வெந்தய வெந்தய அரைத்த விழுதில் மோர் கலந்து குடிக்கிறதுனால. இதை டெய்லி காலையில் சாப்பிடுங்க, சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அவ்வளோதான். வேறு எதுவும் பெருசாக நீங்கள் செய்யணுங்கிறதுல இதுவே போதுமானது ஆண்களுக்கு நீண்ட நேர இல்லறத்துக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Okay friends, bye.